ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய பர்சன் வந்து ஏன் இன்னமும் உங்களை காண்டாக்ட் பண்ணாமல் இருக்காங்க. அதாவது நீங்கள் பேசி வந்து ரொம்ப மாதங்கள் ஆயிருக்கலாம், இன்னமும் நீங்கள் உங்கள் பர்சனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு சமயத்தில் தோணும், ஏன் இன்னும் அவங்க என்ன காண்டாக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, நான் இவ்வளோ நாள் அவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேனே அப்படின்னு. அதுக்கான ரீசனை பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறதுக்காக உங்கள் பேருடைய ஃபஸ்ட் லெட்டர், உங்கள் பர்சனுடைய பேருடைய ஃபஸ்ட் லெட்டர் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆயிருவீங்க. உங்கள் நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மெச்சூரிட்டி ரொம்ப அதிகம் வந்துருச்சு. ஸ்டார்டிங் இருந்ததை விடையுமே இப்போ நிறைய விஷயங்களை வந்து மெச்சூராக தான், அதாவது ப்ராக்டிக்கலாக தான் திங்க் பண்ணுறாங்க. உங்கள் பர்சனுக்கு வந்து இப்போ உங்ககிட்ட வரணும்னு வந்து எண்ணங்கள் இருக்குது. ஆனால் அவங்க உங்ககிட்ட வந்து இப்போதைக்கு வர்றதுக்கான முழு மனசும் அவங்களுக்கு வரலை. ஏன் அப்படின்னா இப்போ உங்ககிட்ட வந்தாங்க அப்படின்னா திரும்பவும் ஏதாவது நமக்குள்ளே சண்டை வந்துடும், திரும்பவும் ஒரு பிரிவு வரும். இப்போ உங்ககிட்ட வந்தாலே ஏதாவது சண்டை வரும், இதில் நிம்மதி இருக்காது, அப்படி தான் அவங்க மைண்டில் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. உங்கள் பர்சன் வந்து பார்த்திங்கன்னா முழுவதுமாக அவங்களுடைய அம்மாவுடைய கண்ட்ரோலில் தான் இருக்காங்க. சரியா? ஃபேமிலியில் வந்து ரொம்ப அட்டாச்சான ஒரு பர்சனாக இருக்காங்க. ஃபேமிலியை பற்றி அதிகம் யோசிக்கிறாங்க. ஃபேமிலி கூட, அதுவும் அவங்க அம்மா அல்லது தங்கச்சி அக்கா இவங்க கூட ரொம்ப கனெக்டாக இருப்பாங்க. அவங்க பேச்சுக்கு வந்து மறு பேச்சு பேச மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து செய்கிறதுக்கும் ரொம்ப தயங்குவாங்க உங்களுடைய பர்சன். இப்போ உங்களுடைய விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கு பிடிக்காம போயிருக்கும், அல்லது உங்கள் சைடில் இருக்கக்கூடிய உங்கள் அம்மா யாராச்சும் விலக்கி இருப்பாங்க. அதாவது இந்த மாதிரி சொல்லி இருக்கிறப்போ இந்த லவ் வந்து பிரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா இப்போவும் அந்த பர்சன் வந்து அவங்களுடைய மரியாதை தான் காப்பாற்றிட்டு இருக்காங்க. உங்களுடைய லவ்வில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு நெகட்டிவாக இருக்குது, அதாவது ஆப்போசிட்டாக இருக்குது. இப்போ ரெண்டு பேருக்கு இடையில ஒத்து போனாலும் ஃபேமிலிக்குள்ளாடி ஒத்து போகாது. அவங்க சில நேரத்தில் வந்து ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லுவாங்க, அது நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி தான் போகும். ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா கொண்டு போகணும்னு நினச்சாலுமே இதில் யாராச்சும் ஒருத்தங்க வந்து எப்போது ஆப்போசிட்டாக பேசி எடுத்து இந்த ரிலேஷன்ஷிப்பை கலைச்சி விடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் பர்சன்கிட்ட நிறைய கண்டிஷன்ஸ் போட்டிருக்கீங்க, உங்கள் நபரும் உங்ககிட்ட வந்து கண்டிஷன்ஸ் போட்டிருப்பாங்க. ரெண்டு பேருக்கு இடையில அது ஒத்து போயிருக்காது, அதனாலே சண்டை வந்திருக்கும். உங்களுடைய பர்சனுடைய மைண்ட் செட் என்ன அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பு வந்து நமக்கு செட் ஆகாது, அந்த ஒரு மைண்ட் செட் தான் அவங்களுக்கு இருக்குது. உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு பெரிய அளவுக்கு வந்து இப்போ வந்து இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது. இப்போது நீங்கள் அவங்க வாழ்க்கையில் வரக்கூடாது, அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து பிளாக் பண்ணி வச்சுருப்பாங்க, எல்லா வேலையும் பிளாக் பண்ணி வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி நடந்திருப்பாங்க, ரொம்ப கோவப்பட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய மனசை வந்து கல்லாக்கிட்டாங்க. இப்படி தான் நான் இருப்பேன், இதுதான் என் லைஃபு, இதுதான் என் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உங்களை காயம்தான் படுத்துவாங்க. திருப்பி திருப்பி நீங்கள் போய் அந்த இடத்துல ஒரு காதல் வேணும் வேணும்னு தான் நீங்கள் நிற்பீங்க.
எகெயின் நீங்கள் அவங்கக்கிட்ட அந்த காதலை வந்து எடுத்துக்கணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். அதாவது அவங்களுக்காக ஃபுல்லாக நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இப்போ அவங்க மனசு மாறுற மாதிரியே கிடையாது. அதாவது உங்களுக்கு பல மாதங்கள் கழித்து என்கிட்ட வந்து பேசுவாங்களான்னு கேட்டால் அதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு 1 இயர் 2 இயர்ஸ் கூட எடுத்துக்கும். ஏன்னா அவங்களாம் முழுசாக அவங்கள ஏற்றுக்கிட்டு வரணும் அப்படின்னா அதுக்கு வந்து இயர்ஸ் எடுத்துக்கும். இப்போதைக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா உங்கள் பர்சன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க லைஃபு, அவங்கள சுற்றி இருக்கக்கூடியவங்களுடைய சந்தோஷம், இது எல்லாத்தையும் தான் அவங்க நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது இப்போ உங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை லவ் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, ஏற்கனவே பிரச்சனை வந்து அசிங்கம் சில சந்திச்சுட்டு இருப்பாங்க. திரும்பவும் இந்த அசிங்கம் வேணுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதாவது சொசைட்டி பற்றி கூட அதிகமாக யோசிக்கிறாங்க உங்கள் பர்சன். நீங்கள் அவங்கக்கிட்ட போகணுன்னு நினச்சாலுமே உங்கள் பர்சன் வந்து நிறைய கண்டிஷன்ஸ் வைப்பாங்க, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலையும் வந்து ஒரு சின்ன கேப் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். பழைய பாண்டிங்கை வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட ஃபீல் பண்ண மாட்டீங்க. இப்போதைக்கு அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையை வாழணும், அதாவது அவங்களுடைய லைஃப் தான் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு இருக்காங்க. இதில் ஒரு சில பேருக்கு வந்து மேரேஜ் ஆகிருக்கும். மேரேஜ் ஆகி இப்போ வந்து அவங்க வந்து பேபி கூட இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்க வந்து கன்சீவாக இருப்பாங்க. அதாவது நீங்கள் யாரை நேசிக்கிறீங்களோ அவங்க ஃபேமிலி அந்த சைடில் அவங்களுக்குன்னு ஒரு குடும்பத்தை வந்து அவங்க அமைச்சிக்கிட்டாங்க. இப்போது நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா தனிமையிலே நிற்கிறீங்க. இதுதான் இந்த ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. அடுத்து ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.